Hello friends, welcome to Ennai Sutri channel. இன்றைக்கி நாம் சோற்று கற்றாழை மோர் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சோற்று கற்றாழை நம்ம உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் கொட குறைச்சிட்டு நமக்கு உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பல நன்மைகள் தரக்கூடியது தான் சோற்று கற்றாழை. அதே போல் சோற்று கற்றாழை எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து மேலே இருக்க அந்த க்ரீன் கலர் இருக்குங்களா, அது எல்லா தோலையும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லி மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இது ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி எல்லோவாட்டம் வரும். அதனால் இதை நல்லா க்ளீன் பண்ணணும். குறைஞ்சி ஒரு ஏழு முறையாவது தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஜெல்லு இருக்குது இல்லைங்களா, இந்த ஜெல்லு மட்டும் நம்ம வெறும் வாயில் சாப்பிட்லாம். வெறும் வாயில் சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற சூட்டெல்லாம் ஈஸியாக இன்னும் சீக்கிரம் தணிக்கும். அப்படி இல்லையா மோர் செய்யலாம். ஜெல்லு, கொஞ்சம் உப்பு, தயிர் இதெல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு ஒரு நாலு சிட்டிகை பெருங்காயம், ஒரு கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் நம்ம அடித்தோம் இல்லையா அந்த தயிரை, அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ தயிருக்கு மோர் பண்ணணுமோ அவ்வளோ தயிரை சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா அடிங்க. நான் ஏன் இதில் புதினா கொத்தமல்லிலாம் முன்னாடியே சேர்த்துட்றேன்னா, பசங்க புதினா கொத்தமல்லி சாப்பிட மாட்டாங்க. ஸோ போட்டு அடிச்சிட்டிங்கன்னா லைட்டாக அதோட எசன்ஸ் வரும். அதுக்கப்புறம் இந்த புதி புதினா கொத்தமல்லியை தனியாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பசங்களுக்கு இப்படி தந்தால் அவங்க நல்லா குடிப்பாங்க. சிலவங்க கொத்தமல்லி பச்சையாக சாப்பிடுவாங்க. யாரெல்லாம் பச்சையாக சாப்பிடுவீங்களோ அவங்களாம் மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு மோரை டேஸ்ட்டாக குடிங்க. Thank you.